வணக்கம் தமிழர்களே, tamil சபக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். எதிர்நீச்சல் சீரியலில் renuka கதாபாத்திரத்தில் தன்னோட மதுரை ஸ்லாங் மூலியமாகவும் நடிப்பு மூலியமாகவும் எல்லாத்தையுமே கவர்ந்தவங்க தான் priyadharshini அவங்க. எதிர்நீச்சல் சீரியலோட ஒன் ஆஃப் the main பில்லராகவே priyadharshini அவங்க இருக்காங்க. ஃபஸ்ட்டு சீசனும் சரி, செகண்ட் சீசன்லேயும் சரி, இவங்களோட நடிப்பை அடிச்சிக்கவே முடியாதுன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு சூப்பராகவும் நடிச்சிட்டு வராங்க. priyadharshini அவங்க எதிர்நீச்சல் சீரியலுக்காக ஒரு நாள் சம்பளமாக பெறப்படுறது 13,000 ரூபான்னு சில பிரபல பத்திரிகைகளில் சொல்லப்பட்டிருக்கு. 15 நாள் தான் மாதத்தில் ஷூட்டிங் நடக்கும். அந்த ஷூட்டிங்லேயுமே இவங்க நடிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் டப்பிங் ப்ராசஸ்லேயுமே priyadharshini அவங்க ரொம்பவும் சிறப்பாக செயல்படுறாங்க. அதனால தான் ஓன் டப்பிங் வாய்ஸை priyadharshini அவங்களே ஆரம்பத்துலேருந்தே கொடுத்துட்டு வராங்க. அதுவும் மதுரை ஸ்லாங்கில் எப்படி நீங்கள் இவ்வளோ கணக்குச்சிதமாக பேசுகிறீங்கன்னு கேட்டதுக்கு, எங்களோட அம்மா வந்து சின்ன வயசுலேருந்து மதுரை ஸ்லாங்கில் தான் பேசுவாங்க. அதை பார்த்து பார்த்து பழகியே எனக்கு மதுரை ஸ்லாங் ஈஸியாக எதிர்நீச்சல் சீரியலில் வந்துச்சு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நீங்கள் மலேசியா நாட்டை சேர்ந்த எதிர்நீச்சல் சீரியல் ரசிகராக இருந்தால் உங்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு அறிவிப்பு இருக்குது. எதிர்நீச்சல் சீரியலில் renukaவாக நடிக்கிற priyadharshini அவங்க வர்ற ஆகஸ்ட் 3ஆம் தேதி மலேசியா கோலாலம்பூர் வர்றாங்க. ஒரு நடன நிகழ்ச்சியில் வந்து அவங்களும் நடனம் ஆட போகிறாங்க. கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. இதே போல் எதிர்நீச்சல் சீரியல் படிப்படியாக ஒவ்வொரு ஸ்டெப்பாக டிஆர்பிலையுமே முன்னேறிட்டு வருது. கடந்த வாரத்துக்கான அர்பன் மற்றும் ரூரல் டிஆர்பி ரேட்டிங்கை பொறுத்த வரைக்கும் சன் டிவியில் திரும்பவும் கம்பேக் கொடுத்துட்டு வராங்க எதிர்நீச்சல் சீரியல். 8.36 அர்பன் மற்றும் ரூரல் டிஆர்பி ரேட்டிங் எதிர்நீச்சல் சீரியல் பெற்றிருக்கு. அவங்களுக்கு எங்களோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். எதிர்நீச்சல் சீரியலில் renukaவாக நடிக்கிறவங்களோட கதாபாத்திரம் உங்களுக்கு எவ்வளோ பிடிக்கும் அப்படிங்கிறத மறக்காம கீழே கமெண்ட் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.